Hi, good morning. பசங்க தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. இப்போ வந்துட்டு டீ குடிச்சிட்ருக்காங்க. என்ன டீ குடிக்கிறீங்க? காமிங்க. சி மக்களே, என்ன டீ? டீ சொல்லுங்கள், என்ன டீ இது?
கொத்தமல்லி டீ. மத்தமல்லி. உங்ககிட்ட யாரும் கேட்க.
சொல்லுங்கள், என்ன டீ இது?
கொத்தமல்லி டீ.
கொத்தமல்லி, இஞ்சி, பிளாக் டீ.
இஞ்சி, Black tea.
ம் ஓகே, நீங்கள் குடிச்சிங்களா? குடிச்சிங்களா? டீ குடிச்சிங்களா? என்ன டீ குடிச்சிங்க?
இஞ்சி டீ.
நல்லா இருந்துச்சா? ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க? இவங்க ஒரு மணி நேரம் டீ குடிச்சிட்டே இருந்துட்டு எட்டு மணிக்கு குளிக்க போயிடுவாங்க. அதான் அவங்களோட பிளான்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். அதான் முடிஞ்சிச்சு. Time start now. Okay.